அனைவருக்கும் வணக்கம். நாம் சாமானிய மனிதர்களாக இருந்தாலும் சரி, யோக சாதனம் பழகக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய உடல் மற்றும் உடல் உறுப்புகளின் இணக்கம் பற்றி தெரிந்திருக்க வேண்டும். நாம் கண்களை மூடி ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருக்கும் போது புலன்கள் வழியாக நம்முடைய இயக்கம் ஏதும் நடைபெறுவதில்லை. உறங்கி விழித்தான போது புலன்கள் வழியாக ஜீவசக்தியாகிய வாயு சலித்து வெளியேறும் போது உணர்ச்சிகள் உருவாகின்றன, எண்ணங்கள் உருவாகின்றன. அந்த எண்ணங்கள் மேலிட்டால் உடலிலே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மிகவும் விசித்திரமானவை. நம்முடைய ஒவ்வொரு உணர்ச்சிக்கும் ஒவ்வொரு உறுப்புக்கும் சம்பந்தம் இருக்கிறது. நம்முடைய ஒவ்வொரு உணர்ச்சிக்கும் ஒவ்வொரு பஞ்சபூதத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் இணைத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு புள்ளி மனம் என்பதாகும். இந்த மனம்தான் சகலவிதமான பிரச்சனைகளுக்கும் காரணமாகிறது. மனமே நோய்களுக்கு காரணம். மனதிலே ஏற்படக்கூடிய மாறுபாடுகளை சீரமைத்து அதை நேராக மாற்றிவிட்டால் உடல் தாமாகவே தன்னை சரி செய்து கொள்ளும் என்கிற கருத்தை அடிப்படையாக கொண்டு உலகின் பல மருத்துவ முறைகள் இருக்கின்றன. குறிப்பாக ஓமியோபதி மருத்துவம் ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த டாக்டர் சாமுவேல் பிரெட்ரிக் ஹானிமான் என்பவரால் உருவாக்கப்பட்ட ஓமியோபதி மருத்துவம் என்பது பெரும்பாலும் மனக்குறிகளை சார்ந்தே நோய்க்கான தீர்வை கொடுத்தது. இந்த ஓமியோபதி மருத்துவத்தின் மற்றொரு பிரிவாகிய இலண்டனைச் சேர்ந்த டாக்டர் எட்வர்ட் பாட்ஸ் என்பவரால் உருவாக்கப்பட்ட மலர் மருத்துவம் என்பதும் மனம் சார்ந்த உணர்ச்சிகளுக்கே முக்கியத்துவம் கொடுத்து உருவாக்கப்பட்டது. மனதிலே ஏற்படக்கூடிய மாறுபாடுகள் சீரமைக்கப்பட்டு விட்டால் உடலிலே ஏற்பட்டிருந்த நோய்கள் நீங்கிவிடும் என்பது அவருடைய கூற்று.
இந்த கூற்று உண்மைதானா என்கிற ஐயம் நம்மில் பலருக்கும் எழுவதுண்டு. ஹோமியோபதி மருத்துவத்தை கண்டுபிடித்த டாக்டர் சாமுவேல் பிரெட்ரிக் ஹானிமான் என்பவர் தன்னுடைய மருத்துவத்தை மற்றவர்களுக்கு நிரூபித்து காட்ட முயன்ற போது அவர் சொன்னதை ஏற்க எவரும் தயாராக இல்லை. இதை நிரூபிக்க வேண்டும் என்று ஹனிமான் விரும்பினார். அவரிடத்திலே இந்த மருத்துவத்தை பற்றிய வினாக்களை எழுப்பியவர்களுக்காக ஒரு விருந்து தயாரிக்கப்பட்டது. அந்த விருந்து முடிந்த பிறகு இதற்கான பதிலை சொல்வதாக ஹனிமான் குறிப்பிட்டார். விருந்து நிகழ்ச்சி தடபுடலாக நடைபெற்றது. விருந்து முடிந்த பிறகு ஹனிமான் ஒரு சிறிய அறிவிப்பை வெளியிட்டார். விருந்தினர்கள் என்னை மன்னிக்க வேண்டும். இன்று உங்களுக்கு பரிமாறப்பட்ட இனிப்பான மதுபானத்திலே கைதவறுதலாக பேதி மருந்து கலக்கப்பட்டு விட்டது. அது காரணமாக சிலருக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படக்கூடும். நடந்துவிட்ட தவறுக்காக உங்கள் அனைவரிடமும் நான் மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன். அதற்கான மருந்தையும் நான் கொடுத்து விடுகிறேன் என்று சொன்னார். இதை கேட்ட மாத்திரத்திலே விருந்தினர்களுக்கு மிகப்பெரிய பீதி தொற்றிக் கொண்டு விட்டது. இந்த ஹனிமானை நம்பி வந்ததற்கு நமக்கு சரியான தண்டனை கிடைத்தது என்று எண்ணினார்கள். வந்திருந்த விருந்தினர்களிலே பலருக்கு வயிற்றுப்போக்கும் ஏற்பட்டது. அவரவர்கள் கழிப்பறைக்கு செல்வதும் வருவதுமாக இருந்தார்கள். அவரவர்கள் தங்கள் கையிலே வைத்திருந்த மருந்து பெட்டிகளிலே இருந்து வயிற்றுப்போக்கை நிறுத்துவதற்கான மருந்தையும் எடுத்து உட்கொண்டார்கள். ஹனிமான் மீது பயங்கர கோபம் கொண்ட அவர்கள் தாறுமாறாக ஏசவும் பேசவும் ஆரம்பித்தார்கள். சிரித்துக்கொண்டே ஹனிமான் ஒரு விடயத்தை சொன்னார். நான் உங்களிடத்திலே ஒரு பொய் சொன்னேன். நாம் விருந்திலே பரிமாறிய பானத்திலே எந்த விதமான பேதி மருந்தும் கலக்கப்படவில்லை. மனம்தான் இந்த பிரச்சனைகளுக்கு காரணம் என்பதை உங்களுக்கு நிரூபிப்பதற்காக ஒரு பொய் சொன்னேன் என்று சொன்னார். அப்போதுதான் வந்திருந்த விருந்தினர்களுக்கு ஹனிமானுடைய நோக்கம் புரிந்தது. ஹனிமானை நம்பியிருந்த பலருக்கு பேதி ஆகவில்லை. மனம்தான் காரணம். நீங்கள் மனதால் பேதி மருந்தை உட்கொண்டு விட்டதாக நம்பினீர்கள், அதன் காரணமாக உங்களுக்கு பேதி ஏற்பட்டு விட்டது என்று ஹனிமான் நிரூபித்தார். நாம் நம்முடைய வாழ்க்கையிலும் பற்பல விதமான உணர்ச்சிகளுக்கு ஆளாகிறோம். நம் மனதிலே ஏற்படக்கூடிய உணர்ச்சிகளுக்கு ஏற்ப உடலிலே இருக்கக்கூடிய உறுப்புகளின் இயக்கத்திலேயும் மாறுபாடுகள் ஏற்படுகின்றன. acupuncture என்கிற சீன தேச குத்தூசி மருத்துவத்தினுடைய தத்துவப்படி பஞ்சபூதங்கள் அவற்றோடு இணைந்திருக்கக்கூடிய உறுப்புகள் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளன.
இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பதிவிலே ஐந்து பூதங்கள், அவற்றோடு இணைந்திருந்த உறுப்புகள், அவற்றிலே ஏற்பட்ட உணர்ச்சி மாறுபாடுகள் என்னையெல்லாம் செய்கின்றன, அது எப்படி நோயாக மாறுகிறது என்பதை பற்றி விரிவாக பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக நிலம் என்கிற பஞ்சபூதத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நிலம் என்கிற பஞ்சபூதத்திலே மண்ணீரல் மற்றும் இரைப்பை ஆகிய இரண்டு உறுப்புகள் இணைந்திருக்கின்றன. இந்த இரண்டு உறுப்புகளிலும் ஏதாவது தொந்தரவு ஏற்பட்டால் அதன் பிரதிபலிப்பு வாயில், அதாவது உதடுகளிலே தெரியும். நீங்கள் உதட்டின் வடிவத்தையும் மண்ணீரலின் வடிவத்தையும் ஒத்து பார்த்தால் சற்றேறக்குறைய இரண்டும் ஒரே மாதிரியாக இருக்கின்ற அதிசயத்தை காணலாம். மண்ணீரல், இரைப்பை ஆகியவற்றில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மண் என்கிற பஞ்சபூதத்தோடு சம்பந்தப்பட்டவை. இது காரணமாக ஏற்படக்கூடிய உபாதைகள் அதன் வெளிப்பக்க உணர்வு உறுப்பாக இருக்கக்கூடிய உதட்டிலேயும் பிரதிபலிக்கும். வயிற்றிலே புண் இருந்தால் வாயிலேயும் புண் ஏற்படும். ஆனால் மண்ணீரலை பற்றி பெரும்பாலும் பலரும் அலட்டிக் கொள்வதில்லை. மண்ணீரலிலே பாதிப்பு ஏற்பட்டாலும் அது உதட்டிலே பாதிப்பை ஏற்படுத்த செய்யும். இந்த இரண்டு உறுப்புகளிலே, அதாவது மண்ணீரல் மற்றும் இரைப்பையிலே பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் ஒரு பதற்றம், படபடப்பு ஆகியவை ஏற்படச் செய்யும். இதை வேறு விதமாகவும் புரிந்து கொள்ளலாம். தொடர்ச்சியாக ஒருவர் பதற்றத்திலும் படபடப்பிலுமேயே இருந்தால் அவருடைய உடலுக்குள்ளே இரைப்பை மற்றும் மண்ணீரல் ஆகிய இந்த இரண்டு உறுப்புகளும் பாதிக்கப்படும். உறுப்புகள் பாதிக்கப்பட்டால் மனதிலே பாதிப்பு ஏற்படுவதற்கு மாறாக மனதிலே ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தொடர்ந்து நீடிக்குமானால் அது அந்த உணர்வோடு சம்பந்தப்பட்ட உறுப்பையும் பாதிக்கும் என்பது சீன குத்தூசி மருத்துவத்தின் தத்துவமாகும். மேலும் இனிப்பு என்கிற சுவை இந்த இரண்டு உறுப்புகளோடு சம்பந்தப்பட்டது. இனிப்பு என்கிற சுவையை உண்ணாவிட்டால் மண்ணீரல் மற்றும் இரைப்பை ஆகியவை சீராக இயங்க மாட்டா. நாம் உண்ணும் உணவு சரியாக செரிமானமாவதற்கு இனிப்பு என்கிற சுவை தேவையாக இருக்கிறது. ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், இனிப்பு என்கிற சுவை வேறு, உண்ட உணவு உள்ளே சென்று மாறக்கூடிய குளுக்கோஸ் என்பது வேறு. இனிப்பு என்கிற சுவைதான் இரைப்பை மற்றும் மண்ணீரல் சீராக இயங்குவதற்கு உதவி செய்கிறது. மேலும் இந்த மண்ணீரல் மற்றும் இரைப்பையினுடைய உறுப்பு செயல்பாட்டிலே மாறுபாடுகள் அல்லது பிரச்சனைகள் ஏற்படுவது எப்போதும் கோடை காலத்திலும் ஈரப்பதமான காற்று வீசக்கூடிய காலத்திலும் இருக்கும். காற்றிலே ஒரு புழுக்கமான நிலை இருக்கும் போது இரைப்பை மற்றும் மண்ணீரல் ஆகியவை பாதிக்கப்படும்.
பொதுவாக இந்த உறுப்பின் பாதிப்பு மஞ்சள் நிறத்திலே நாக்கிலே ஒரு மாசுவை படியச் செய்யும். உங்கள் நாக்கை கண்ணாடியின் முன்னே நீட்டி பார்க்கும்போது நாக்கிலே மஞ்சள் நிறமான ஒரு படிமம் படிந்திருந்தால் உங்களுக்கு இரைப்பை மற்றும் மண்ணீரல் ஆகியவற்றில் பாதிப்பு இருக்கிறது என்று புரிந்து கொள்ளலாம். இங்கே ஒரு விடயத்தை நாம் சரியாக துல்லியமாக கவனிக்க வேண்டும். பயம், அதாவது பதற்றம் அல்லது படபடப்பு, இந்த இரண்டு உணர்ச்சிகள், பதற்றம் மற்றும் படபடப்பு ஆகிய இந்த இரண்டு உணர்ச்சிகள் தொடர்ந்து ஒருவருக்கு இருந்து கொண்டே இருந்தால் அது இரைப்பையையும் மண்ணீரலையும் பாதிக்கும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த உணர்ச்சிகள் இது சார்ந்த பாதிப்புகளில் தப்பிப்பது எப்படி என்பதை பற்றி இந்த பதிவின் கடைசியிலே சொல்லுகிறேன். இதற்கு அடுத்தபடியாக நீர் என்கிற பஞ்சபூதத்தை பற்றியும் அது சார்ந்த உறுப்புகளை பற்றியும் சற்று பார்த்து விடலாம். தண்ணீர். இந்த உலகம் நீர் இல்லாமல் இயங்காது. தண்ணீர் என்று சொன்னால் இது பஞ்சபூதத்திலே மிக மிக முக்கியமான ஒன்றாகும். இந்த தண்ணீர் என்கிற பஞ்சபூதத்தின் ஆட்சியை பெற்றிருக்கக்கூடிய உறுப்புகள் சிறுநீரகங்கள் மற்றும் மூத்திரப்பை ஆகியவை. இந்த இரண்டு உறுப்புகளும் தண்ணீரோடு சம்பந்தப்பட்டவை. இந்த உறுப்புகளிலே ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அதன் தீவிரம் காதுகளிலே வெளிப்படும். காதுகளிலே இரைச்சல், வித்தியாசமான ஓசைகள் கேட்பது, காதிலே ஏற்படக்கூடிய வலி, காது அடைப்பு, காது அடைப்பு காரணமாக ஏற்படக்கூடிய தலை கிறுகிறுப்பு, இவை எல்லாமே இந்த சிறுநீரகம் சார்ந்தே பாதிப்பை தரக்கூடியவை. அது மாத்திரமல்லாது உடலிலே எலும்பு மற்றும் குருத்தெலும்புகளிலே ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கும் இந்த உறுப்புகள் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தான் காரணமாக இருக்கின்றன. உணர்ச்சிகளிலே இந்த உறுப்புகள் பய உணர்ச்சியினால் அதிகம் பாதிக்கப்படுகின்றன. பொதுவாக ஒருவர் அதிகம் பயந்தால் அவருக்கு உடனடியாக சிறுநீரகம், மூத்திரப்பை ஆகியவை அதி தீவிரமாக வேலை செய்கின்றன. சிறுநீரகத்திலே இருக்கக்கூடிய அட்ரினல் என்கிற சுரப்பி அதிகமாக சுரக்கிறது. இந்த சுரப்பி அதிகமாக சுரந்தால் அந்த சுரப்பின் காரணமாக உடலுக்கு பாதிப்பு ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக இதயத்தின் இரத்த அழுத்தம் என்பது அதிகரிக்கிறது. இது மிகவும் அதிகரிக்கும் போது குருதி குழாய்கள் வெடித்து போகின்றன. பக்கவாதம், மாரடைப்பு ஆகியவையும் கூட ஏற்படுகின்றன.
நீங்கள் பார்த்திருக்கலாம், சிறு குழந்தைகளை அதட்டும் போதும் அடிக்கும் போதும் அவர்கள் பயத்திலே சிறுநீர் கழித்து விடுவதை, பெரியவர்களும் கூட பயத்திலே சிறுநீர் கழித்து விடுவதையும் பார்க்க முடிகிறது. பயம் என்கிற உணர்ச்சி நீர் என்கிற பஞ்சபூதத்திலே அதிகமான அழுத்தத்தை கொடுக்கிற காரணத்தால் இது ஏற்பட்டு விடுகிறது. மேலும் இந்த உறுப்பு இயங்குவதற்கு உப்புச்சுவை தேவையாக இருக்கிறது. உப்பை தின்றவன் தண்ணீர் குடிப்பான் என்று சொல்லுவார்கள். உடலுக்கு தேவையான நீர் சக்தி கிடைப்பதற்கு உப்புச்சுவையை உண்டாக வேண்டியது அவசியமாகிறது. உப்பை உண்ணும் போது அந்த உப்பை கரைத்து வெளியேற்றுவதற்காக தண்ணீர் தாகம் அதிகமாகிறது. அந்த தண்ணீர் தாகத்தை தீர்த்து கொள்ள தண்ணீரை குடிக்கும் போது குருதியிலே இருக்கக்கூடிய கழிவுகள் அலசி வெளியேற்றப்படுகின்றன. குளிர்காலத்திலே இந்த உறுப்புகள் மிக அதிகமாக இயங்குகின்றன. இது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அதிகமாக குளிராக இருக்கும் போது அடிக்கடி சிறுநீர் கழிப்பது வழக்கமாக இருக்கும். இங்கே ஒன்றை கவனிக்க வேண்டும். அதிகமாக சிறுநீர் கழித்துவிட்டால் அதிகமாக தாகம் எடுக்கும். அந்த தாகத்திற்காக தண்ணீர் குடிக்கும் போது அது மேலும் தொந்தரவுகளை அதிகப்படுத்தும். எனவே குளிர்காலங்களிலே குளிரிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக நாம் வெந்நீரிலே குளிப்பதையும் இதமான சூடான பானங்களை பருகுவதையும் வழக்கமாக கொண்டிருப்பதை நாம் அனைவரும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். மழைமேகம் சூழ்ந்திருந்து மழைச்சாரல் காற்று வீசி குளிர் என்பது ஏற்படக்கூடிய காலங்களிலே இந்த உறுப்புகள் அதிகமாக இயங்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக உடலில் ஏற்படக்கூடிய உணர்ச்சிகள் பருவ காலங்களோடு அவ்வப்போது நடைபெறக்கூடிய உலகியல் சார்ந்த விடயங்களையும் சீனர்கள் இணைத்தே பார்த்தார்கள். தானியங்களை அறுவடை செய்து அவற்றை பாதுகாப்பாக சேமித்து வைக்கக்கூடிய காலத்திலே இவை நடக்கும் என்பதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். இதிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, தொடர்ந்து ஒருவர் பய உணர்ச்சிக்கு ஆளாகி இருந்தால் அவருடைய சிறுநீரகங்கள் பாதிக்கப்படும், மூத்திரப்பை பாதிக்கப்படும், காதுகள் பாதிக்கப்படும் என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும். இந்த உணர்ச்சிகள் எதனால் ஏற்படுகின்றன? ஒரு பெருத்த சத்தம் கேட்கிறது, அது வெடிகுண்டு வெடித்த ஓசையோ என்கிற அச்சம் வருகிறது. ஒருவர் அதட்டுகிறார், மிரட்டுகிறார், குழந்தை அஞ்சுகிறது. ஒருவேளை அந்த குழந்தை காதுகளை மூடியிருந்து காதுகள் கேட்காமல் இருந்து பக்கத்திலே ஏதாவது ஓசை கேட்டால் பய உணர்ச்சி ஏற்படுமா என்றால் நிச்சயமாக இல்லை. அப்படி என்றால் காதுகள் கேட்டு அந்த ஓசையை உள்வாங்கியதின் காரணமாக பய உணர்ச்சி என்பது ஏற்படுகிறது.
இந்த பய உணர்ச்சி தான் சிறுநீரகம் மற்றும் மூத்திரப்பை ஆகியவை பாதிக்கப்படுவதற்கு காரணமாக இருக்கின்றன. நாம் நினைத்திருப்பதைப் போல உடலுக்கு வந்த நோய் உடலால் வந்ததல்ல, மனதிலே ஏற்பட்ட உணர்ச்சிகளால் வந்தது என்பதை சரியாக புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். அடுத்து நெருப்பு என்கிற பஞ்சபூதம். இந்த நெருப்பு என்கிற பஞ்சபூதத்திலே இதயம், சிறுகுடல் ஆகியவை சம்பந்தப்பட்டிருக்கின்றன. அதனோடு சற்றேறக்குறைய இதயத்தின் வடிவத்தை ஒத்தே நாக்கு என்கிற உறுப்பும் இருக்கிறது. இதயம் பாதிக்கப்படும் போது நாக்கிலும் பாதிப்பு ஏற்படுகிறது. மாரடைப்பை சந்தித்தவர்களுக்கு நாக்கு உள்ளே இழுத்துக் கொள்ளுகிறது, நாக்கின் இயக்கம் தரிகட்டு போகிறது. இவற்றையெல்லாம் கூட பார்க்க முடிகிறது. இந்த இதயம், இதய உறை, சிறுகுடல் ஆகிய இந்த உறுப்புகள் மகிழ்ச்சி என்கிற உணர்ச்சியோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றன. அதிகமாக ஆனந்தம், மகிழ்ச்சி என்பது ஏற்படும் போது இதயம் கொஞ்சம் பாதிக்கப்படுகிறது என்பதாகவே சொல்லப்படுகிறது. அல்லது இதயம் சார்ந்த பிரச்சனை இருப்பவர்கள் மிக அதிகமான கொண்டாட்டத்தில் ஈடுபடும் போது அவர்களுக்கு பாதிப்பு வந்து விடுவதை உணர முடிகிறது. நிறைய நிகழ்ச்சிகளை பற்றி நாம் நாளிதழ்கள் மற்றும் தொலைக்காட்சிகளிலே பார்க்கும் போது ஒன்றை புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு பள்ளி விழாவிலே பேசிக் கொண்டிருந்த மாணவி மகிழ்ச்சியாக சிரித்து பேசிக் கொண்டிருந்தார். திடீரென்று கீழே விழுந்து மாரடைப்பால் இறந்து விட்டார் என்று சொல்லுகிறார்கள். மேடையிலே பாடல் பாடிக்கொண்டிருந்தவர் மயங்கி விழுந்து இறந்து விட்டார். மேடையிலே நடித்துக் கொண்டிருந்தவர் மயங்கி விழுந்து இறந்து விட்டார். இப்படியெல்லாம் கூட நாம் கேட்டிருக்கிறோம். இங்கே உணர்ச்சிகளுக்கும் உடல் உறுப்புகளுக்கும் பஞ்சபூதத்திற்கும் நிறையவே தொடர்பு இருப்பதை பற்றி சிந்திக்க வேண்டியிருக்கிறது. இதயம் சீராக இயங்குவதற்கு கசப்பு சுவை என்பது தேவையாக இருக்கிறது. பொதுவாக உணவிலே அன்றாடம் கசப்பு சுவையை தேவையான அளவு உட்கொண்டு வருபவர்களுக்கு இதயத்தாக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அவருடைய இதயம் நன்கு பலமாகவே இருக்கின்றன. இதயத்தில் எவ்விதமான பாதிப்புகளும் பெரும்பாலும் ஏற்பட்டு விடுவதில்லை. இளவேனில் காலம் இந்த உறுப்பினுடைய பாதிப்புக்கான காலமாக இருக்கிறது. வெப்பம் என்பதும் இந்த உறுப்புக்கு ஆகாத ஒன்றாக இருக்கிறது.
இந்த உறுப்பு சிவப்பு நிறத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. இதயம் பாதிக்கப்பட்டிருந்தால் நாக்கு சிவப்பாக பயப்படும்படியாக மாறியிருக்கும். அது இதய பாதிப்பை குறிக்கிறது. நாக்கை கொண்டு பரீட்சை செய்து பார்த்து உடலில் ஏற்படக்கூடிய மாறுபாடுகளை அறிந்து கொண்டு விட முடியும். நாக்கு சிவப்பாக இருந்தால் அது இதய பாதிப்பை பற்றி நமக்கு சுட்டிக்காட்டுகிறது என்றும் மருத்துவம் சொல்லுகிறது. பொதுவாக வளர்ச்சியின் காலத்தை இந்த நெருப்பு என்கிற பஞ்சபூதம் குறிப்பிடுகிறது. பெரும்பாலும் மாரடைப்பு அதிகாலை வேளையிலே சூரிய உதயத்திற்கு சற்று முன்பே ஏற்படுகிறது. காரணம், சரியான உறக்கமில்லாமல் படுக்கையிலே படுத்திருப்பவர்கள் உடல் உஷ்ணம் அதிகரித்ததன் காரணமாக இதய படபடப்பு மேலிட்டு இந்த அதிகாலை வேளையிலேயே பெரும்பாலும் மாரடைப்பை சந்திக்கிறார்கள் என்பதாக மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். உணர்ச்சிகள் உறுப்புகளை பாதிக்கின்றன என்பதை நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. அடுத்து நாம் பார்க்கக்கூடிய பஞ்சபூதம் காற்று. இதை சீன குத்தூசி மருத்துவத்திலே உலோகம் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த பஞ்சபூதத்தோடு நுரையீரல், பெருங்குடல் ஆகிய இந்த இரண்டு உறுப்புகளும் சம்பந்தப்பட்டிருக்கின்றன. இதனோடு நாசி, அதாவது மூக்கு என்பதும் சம்பந்தப்பட்டிருக்கிறது. நுரையீரல் எப்படி இரண்டு இருக்கிறதோ அதுபோல நாசியிலே இரண்டு துளைகள் இருக்கின்றன. வடிவம் சற்றேறக்குரிய நாசியை ஒத்திருக்கிறது. மலச்சிக்கல், நுரையீரலிலே சளி ஆகியவை ஏற்படும் போது அதன் பாதிப்பு விளைவுகள் மூக்கிலேயும் தென்படுகிறது. மூக்கடைப்பு, மூக்கில் நீர் வடிதல், சளி கோர்த்துக் கொள்ளுதல் ஆகிய பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. சுவாச தடை ஆகியவையும் கூட ஏற்படுகின்றன. இந்த உறுப்பு கவலையினால் அதிகம் பாதிக்கப்படுகிறது. மிகவும் கவலைப்பட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு நுரையீரல் பாதிப்பும் பெருங்குடல் பாதிப்பும் ஏற்பட்டு விடுகிறது. நாக்கிலே வெண்மை நிறமான மாசு படிந்திருந்தால் அது நுரையீரல் மற்றும் பெருங்குடல் பாதிப்பை குறிக்கிறது. கண்ணாடியிலே நாக்கை நீட்டி பார்க்கும் போது நாக்கிலே வெள்ளை நிறமான மாசு படிந்திருந்தால் அது நுரையீரலிலே சளி இருக்கிறது அல்லது பெருங்குடலிலே மலம் தேங்கி இருக்கிறது என்பதை குறிக்கிறது. இந்த உறுப்புகள் சீராக இயங்குவதற்கு காரச்சுவை தேவையாக இருக்கிறது. பொதுவாக ஜலதோஷம் பிடித்திருப்பவர்கள் அதிக காரமாக எதையாவது உண்ண வேண்டும் என்று விரும்புவதை பார்க்க முடிகிறது. இது பனிக்காலத்திலே, அதிகம் குளிராக இருக்கக்கூடிய காலத்திலே அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய உறுப்பாக இருக்கிறது. இக்காலம் இலையுதிர் காலமாகவும் இருக்கிறது, அறுவடை காலமாகவும் இருக்கிறது.
நெல் போன்ற தானியங்களை விதைக்கிறோம். அந்த தானியங்கள் பருவ காலத்திலே செழித்து வளர்கின்றன. அவை முதிரக்கூடிய காலம் வரும்போது மழைக்காலம் முடிந்து பனிக்காலம் வந்துவிடுகிறது. பனிக்காலம் வந்தபோது விதைகள் முதிர்ச்சி அடைந்து செடியிலே இருந்த பச்சை நிறம் முற்றிலுமாக மறைந்து போகிறது. அறுவடை செய்ய வேண்டியதை இது குறிக்கிறது. பொதுவாக இந்த காலத்திலே நுரையீரல் மற்றும் பெருங்குடல் ஆகியவை பாதிப்பை சந்திக்கின்றன. எப்படியெல்லாம் காலநிலைகளும் மன உணர்ச்சிகளும் பஞ்சபூதங்களையும் உடல் உறுப்புகளையும் பாதிக்கின்றன என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும். அடுத்து நாம் ஆகாயம் என்கிற பஞ்சபூதத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். இதை சீனர்கள் மரம் என்று குறிப்பிடுகிறார்கள். இதிலே கல்லீரல் மற்றும் பித்தப்பை ஆகிய உறுப்புகள் சம்பந்தப்பட்டிருக்கின்றன. இந்த உறுப்புகள் கண்களோடும் சம்பந்தப்பட்டிருக்கின்றன. பொதுவாக அதிகமாக கோபப்படும் போது கண்கள் சிவந்துவிடும். நீங்கள் திரைப்படங்களிலே பார்த்திருப்பீர்கள். கதாநாயகன் அல்லது கதாநாயகி கோபப்பட்ட உணர்ச்சியை காட்டுவதற்கு கண்கள் சிவந்திருப்பதாக காட்டுவார்கள். அதிகமாக கோபப்படக்கூடியவர்களுக்கு கல்லீரல் பாதிப்பு நிச்சயமாக ஏற்படும். அது காரணமாக கண்களிலேயும் பாதிப்புகள் ஏற்படச் செய்யும். இப்போது கல்லீரல் அல்லது கண்களிலே பாதிப்பு ஏற்பட்டால் அதற்கு காரணம் கோபம் என்கிற உணர்ச்சிதான் என்பதை புரிந்து கொள்ளலாம். அல்லது கல்லீரல் கண்களிலே பாதிப்பு இருக்கக்கூடியவர்கள் அதிகம் கோபப்படக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் என்பதையும் புரிந்து கொள்ளலாம். உடலிலே கல்லீரல் என்பது தசைகள் மற்றும் தசை நார்களோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. புளிப்புச் சுவைதான் இந்த உறுப்பை இயக்கக்கூடிய சுவையாக இருக்கிறது. வசந்த காலம் இந்த உறுப்புகள் பெரும்பாலும் தாக்கத்திற்கு ஆளாகக்கூடிய காலமாக இருக்கின்றன. இது பச்சை நிறத்தை கொண்டிருக்கிறது. பச்சை நிறத்திலே வாந்தி செய்தால் பித்தம் அதிகரித்திருப்பதாக சொல்லலாம். கல்லீரலில் இருந்து பித்த நீர் சுரக்கிறது. பித்த நீர் சுரக்கிறது என்பதை மாத்திரம்தான் தெரிந்திருக்கிறோம். அப்படி அல்ல, கல்லீரல் சற்றேறக்குறைய ஐநூறுக்கும் மேற்பட்ட வித்தியாசமான ரசாயனங்களை சுரக்கிறது என்று விஞ்ஞானம் சொல்லுகிறது. இந்த உறுப்பின் செயல்பாட்டை இன்னமும் எவராலும் முழுமையாக கண்டறிய முடியவில்லை. இந்த உறுப்பிலே பாதிப்பு ஏற்பட்டால் உடலிலே அதிகமான வாயு தொல்லை ஏற்பட்டு விடுகிறது. காற்று வாயு தொல்லை ஏற்பட்டு விடுகிறது. இந்த வாயு தொல்லை ஏற்படக்கூடியதன் காரணமாக உடலிலே பல இடங்களிலே வலிகள் ஏற்படுகின்றன. மூட்டுகளிலே வாயு தங்கினால் அது கீழ்வாயு. இப்படியாக ஒவ்வொரு இடத்திலும் அது ஒவ்வொரு விதமான தொல்லைகளை கொடுக்கிறது. எலும்புகள் சேரக்கூடிய மூட்டுகளிலே வாயு சென்று தங்கும் போது பற்பல விதமான விரும்பத்தகாத வலி வேதனைகளை கொடுக்கிறது.
இந்த உறுப்புகளில் ஏற்படக்கூடிய பாதக விளைவுகளை சீனர்கள் குத்தூசி மருத்துவத்தின் மூலமாக மன உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியும் என்று கண்டறிந்தார்கள். ஹோமியோபதி மற்றும் மலர் மருத்துவத்திலே மனதில் ஏற்படக்கூடிய குறிகளை குணப்படுத்துவதற்கான மருந்துகள் விரிவாக சொல்லப்பட்டிருக்கின்றன. மனக்குறிகளை தீர்ப்பதற்கான மருந்துகளை கொடுக்கும் போது உடலிலே உறுப்பிலே ஏற்பட்ட பாதிப்புகள் தாமாகவே நீங்கி விடுவதை பற்றியும் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அருமை சகோதர சகோதரிகளே, யோக சாதனம் பழகக்கூடியவர் சுவாசத்தை கட்டுப்படுத்தி உருவ மத்தியத்திலே மனத்தை நிறுத்தி இடைவிடாமல் யோக பயிற்சி செய்யும் போது மற்ற உறுப்புகளில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை ஓரளவு தணித்துக் கொண்டு விடுகிறார். ஆனால் உடலிலே வெப்பம் அதிகரிக்கிற காரணத்தால் நேரடியாக கல்லீரல் பாதிக்கப்படுகிறது. கண்களிலேயும் கூட சிறிது பாதிப்பு வருகிறது. இது காரணமாக பித்தம் அதிகரித்து சில வகையான தொந்தரவுகள் ஏற்படுகின்றன. இதை பற்றியும் நாம் தெரிந்திருக்க வேண்டும். சித்தர்கள் கண்டுபிடித்த முத்திரை பயிற்சிகள் எந்த விதமான மருந்தின் உதவியும் இல்லாமல் முத்திரைகள் மூலமாக மன உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதற்கு சொல்லிக் கொடுக்கிறது. யோகசாதன பயிற்சியிலே ஈடுபட்டு மனதை அதன் போக்கிலே போக விடாமல், புலன்கள் வழியாக போக விடாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய யோக சாதகர்கள் தங்கள் உடல் உறுப்புகளிலே ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் காப்பாற்றிக் கொண்டு விடுகிறார்கள். மேலும் உடலுக்குள்ளே இயக்கத்திற்காக சுரக்கக்கூடிய சுரப்பிகள் சீராக இயங்குவதற்கும் யோக பயிற்சி உதவியாக இருக்கிறது. இது காரணமாக யோகிகள் பெரும்பாலும் தீவிரமான நோயிலே பாதிக்கப்படுவது இல்லை. அருமை சகோதர சகோதரிகளே, இங்கே சொல்லியிருந்த இந்த பதிவை மீண்டும் மீண்டும் கேட்டு பாருங்கள். உங்களுக்கு ஏற்பட்ட உணர்ச்சிகள் உங்களுடைய எந்த உறுப்பை பாதித்திருக்குது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மருந்து வேண்டாம், உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்கள். எந்த வகையான உணர்ச்சிகளை அதிகமாக நீங்கள் சுமந்திருக்கிறீர்களோ அந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்கள். உங்கள் உடல் உறுப்புகள் தாமாகவே தம்மை சீர் செய்து கொண்டு விடக்கூடிய அதிசயத்தை நீங்கள் காண்பீர்கள். நிறைய ரகசியங்கள் நம்முடைய உடலிலே மறைந்து கிடக்கின்றன. புரிந்து கொண்டவர்கள் வெல்கிறார்கள், புரியாதவர்கள் நோயாளிகளாக மாறிவிடுகிறார்கள். இங்கே சொல்லப்பட்ட கருத்துக்கள் நிச்சயமாக உங்களுக்கு நல்லதொரு அனுபவத்தை கொடுத்திருக்கும் என்று கருதுகிறேன். மீண்டும் வேறொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.